வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து சிதம்பரம் வரைக்கும் போயிருந்த பைக் ரைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரைடு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி போன ஒரு ரைடோட கிளிப்பிங்ஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலையில் ஒரு ஆறுலேருந்து ஆறரை இருக்கும். பெட்ரோல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு பைக் எடுத்துகிட்டு ஜீவா ஸ்டேஷன் வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டுருந்தோம். நம்ம இப்போ நேரு ஸ்டேடியம் வழியாக தான் சென்ட்ரல் நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம ரைடு கிளம்பும்போது மணி ஒரு ஆறு இல்லை ஆறரை இருக்குங்க விடிய காலையில். டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கிளம்புனா டிராஃபிக் ஓரளவுக்கு மீடியமாகவே இருந்தது. காலையிலேயே வெயில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்தது. சிட்டி வந்து கொஞ்சம் பரபரப்பாகவே இருந்தது. சென்னையில் கார் ரேஸ் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருந்த சமயம் அது. அதனால் ஃபென்சிங்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம மெரினா பீச் வழியாக தான் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பாக நம்ம வந்து ஈசிஆரில் இருக்கக்கூடிய மச்சநாராயணன் கோயிலை தான் நிப்பாட்டியிருந்தோம். அதிகாலையில் இந்த கோயிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு அருமையான அனுபவமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு எப்படி வரணுன்றதை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதை இப்போ நான் வந்து உங்களுக்கு இங்கே கார்டில் கொடுக்குறேன். வேணும்னா அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். ஈசிஆர் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கோயில்னு இதை சொல்லலாங்க. தியானம் பண்ணுறதுக்கு இந்த கோயில் ரொம்ப ஒரு சிறந்த இடமா இருக்குங்க. அதிகாலையில் நீங்கள் தியானம் பண்ணுறதுக்கு இந்த கோயிலுக்கு வரலாம். கடலை ஒட்டியே இருக்கனால ரொம்ப அருமையான ஒரு அனுபவமாக இருக்கும். நம்ம இப்போ ரைடை வந்து கண்டினியூ பண்ண போகிறோங்க. கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. நம்ம ரைடு கண்டினியூ ஆகுது.
இது வந்து முட்டுக்காடு பிரிட்ஜ். ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்காக நிப்பாட்டியிருக்கோம். காலையில் சீக்கிரமாக கிளம்ப சொன்னால் கொஞ்சம் லேட்டாக வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ வெயிலாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வழியெல்லாம் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போகணும்.
வேறு வெயிலா? காலையில் சீக்கிரம் கிளம்ப சொன்னால் லேட்டாக கிளம்பிட்டாங்க. போலாமா?
இந்த மாதிரி லாங் ட்ரைவ் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அதிகாலை ஒரு நாலு இல்லை மூன்றரை மணிக்கு கிளம்புற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறு மணிக்கு கிளம்புனா இப்படி தான் வெயிலில் மாட்டிப்பீங்க. நம்ம காஃபி குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தோம். பைப்பர் காஃபி அப்படின்ற ஒரு இடத்துல தான் காஃபி குடிக்கிறதுக்காக நம்ம இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கோங்க. இங்கே சின்னதாக ஒரு பவர் நேப் எடுத்துகிட்டு இருந்தாங்க வீட்டில். கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் இப்போ ரைடை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ மணி சுமார் ஒரு எட்டு இல்லை எட்டு பத்து இருக்கும். டிராஃபிக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு இருந்தது. அடுத்து பிரேக் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தோம். இப்போ நம்ம நிறைய இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போக போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக நம்ம ட்ரைவ் பண்ணோன்னா பேக் பெயின் அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான பெரிய பெரிய ஹைவேல நம்ம ட்ரைவ் பண்ணும்போது ஆப்போசிட்டில் பஸ், லாரி மாதிரியான பெரிய வாகனங்கள்லாம் வரும்போது காற்றோட வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது நம்ம வண்டியை கொஞ்சம் தடுமாற செய்யுங்க. அதனால் ரொம்ப வேகமாக போகாமல் ஒரு மிதமான கண்ட்ரோல் ஸ்பீட்லேயே போனால் தான் நமக்கு டிரைவிங் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து ஒரு கோயில்கிட்ட தாங்க நிப்பாட்டியிருக்கோம். நாங்கள் எப்போ ட்ரைவ் பண்ணாலும் இந்த கோயில்கிட்ட நின்று சுவாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புவோம். இப்போ நம்ம ரெயின்போ வாட்டர் ஸ்போர்ட்ஸ் அந்த ஏரியா கிட்ட தான் போயிட்டு இருந்தோம். டிஃபன் சாப்பிடல காலையிலேருந்து, அதனால் பாண்டிச்சேரி கிட்ட ஒரு ஹோட்டலில் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு பாண்டிச்சேரி அவுட்டரில் இப்போ பெட்ரோலை ஃபில்லப் பண்ணியாச்சு. மணி இப்போ ஒரு பதினொன்று நாற்பத்தஞ்சு இருக்கும். பாண்டிச்சேரி அவுட்டரில் தான் நம்ம இருக்கோம். நிறைய மரங்கள் இருந்ததுனால வெயில் ஓரளவுக்கு தெரியாமல் தான் இருந்தது. ரொம்ப தாகமாக இருந்தனால ஒரு லெமன் சோடா குடிக்கிறதுக்காக இங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தோம். பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகிற வழியில் அருமையான ஒரு பிரிட்ஜ் இருந்ததுங்க. வியூ ரொம்ப அருமையாக இருந்தது.
கடலூர் சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. வெயில் மண்டையை பொளக்குதுங்க. இவ்வளோ நேரம் ஒன்றும் தெரியல, இப்போ லைட்டாக எரிய ஆரம்பிக்குது வெயில். மணி ஒரு பன்னெண்டு இருபது இருக்கும். கடலூரை தாண்டி இப்போ சிதம்பரம் போயிட்டுருக்கோம். பைபாஸில் நிறையா மரங்கள் இருந்தது முதல்ல, இப்போ எல்லா மரத்தையும் வெட்டிட்டு ஹைவேவாக மாற்றிட்டாங்க. வெயில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது தெரியுதுங்களா? வெறும் வெள்ளை கலராக தெரியுது ரோடு. கண்ணெல்லாம் எரியுது இந்த ரோட்டில் வண்டி ஓட்டும் போது. ஒரு மரம் கூட இல்லைங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. கோரு கார்டன் அப்படின்னு ஒரு இடம் இருந்ததுங்க. இங்கே தான் ஒரு மரத்தை பார்த்தோம். அதனால் வண்டி அங்கே பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணலாம் அப்படின்னு வந்தோங்க. காலையில் கிளம்பும்போது எப்படி இருந்து எங்கள் மூஞ்சி இப்போ லைட்டாக தீஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. வெயில் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு சோடா ஒன்று போட்டால் தான் கிளியராகும், எனர்ஜி வரும் அப்படின்னு சோடா குடிச்சிட்டு திரும்ப ரைடை கண்டினியூ பண்ணிட்டோம். சிதம்பரம் பக்கத்தில் வந்தாச்சு. சிதம்பரத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. இப்போ மணி வந்து ஒரு ஒன்றே கால் இருக்கும். சிதம்பரம் டவுனுக்குள்ளே போகிறதுக்கான வழி தான் இது. கிட்டத்தட்ட நம்ம சிதம்பரத்தை வந்து சேர்ந்துட்டோன்னே சொல்லலாம். இங்கேருந்து கோயில் ஒரு நாலு கிலோமீட்டர் தான். இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து உலக பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. நடராஜர் கோயிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்துடணும் அப்படின்னு நிறைய பேரோட நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி கோயில்கிட்டேயே வந்து சேர்ந்தாச்சு. கோயில் தெற்கு வாசல் பக்கத்தில் பாரிமுத்து விலாஸ் அப்படின்ற ஒரு லாட்ஜில் தான் நாங்கள் ரூம் போட்டிருந்தோம். வண்டியை இங்கே பார்க் பண்ணிவிட்டு ரூம் செக்இன் பண்ணியாச்சுங்க. ஒரு டபுள் பெட்ரூம் ஏசி, டீசெண்டான ஒரு ரூம்னே சொல்லலாம். ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் நீட்டாக இல்லை, ஒரு அளவுக்கு டீசெண்டான ரூம். ரெண்ட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் பே பண்ணியிருந்தோம் ரூமுக்கு. ரூமை ரீச் பண்ணும்போது மணி ஒன்று ஒன்றரை ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு இப்போ வெளியில் வந்தோம்.
கோயில் பக்கத்துலேயே ரூம் இருந்தது. ரூமுக்கு ஆப்போசிட்லேயே ஹோட்டல் இருந்ததுனால பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு ஈவினிங் தாங்க கோயிலுக்கு போகணும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு கோயில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். இதோட நாலு மணிக்கு தான் ஓப்பன் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ரொம்ப லாங்கில் ட்ராவல் பண்ணிட்டு வந்தனால டயர்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நாலு மணிக்கு கோயிலுக்கு போனோங்க. தெற்கு வாசல் வழியாக தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். கோபுரம் வந்து ரொம்பவும் அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு வேலைப்பாடுகள், சிலைகள் நிறைந்த கோபுரம். கோயிலோட தொன்மை நமக்கு தெரியுது பாருங்கள். தெற்கு கோபுரம் வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே போயிட்டுருக்கோங்க. உள்ளே நுழைஞ்சோடனே நந்தி மண்டபம் இருந்தது. இன்னும் சில கோபுரங்கள் தூரத்துலேருந்தே நமக்கு தெளிவாக தெரிஞ்சுது. கோயிலோட தங்க கூரைகள்லாம் நமக்கு தெரியுது பாருங்கள். ரொம்பவும் ஒரு அருமையான வேலைப்பாடு. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற வீடியோவை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.